ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். எஸ்பிஓவில் பார்த்தீங்கன்னா வர்ற 15ஆம் தேதிக்குள்ளே நம்ம வந்து ஒரு 4 முக்கியமான விஷயங்கள் வந்து பண்ணியாகணும், சரிங்களா? அது என்னென்னு சொல்லிவிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோவில் இருக்குது பாருங்கள், இதில் இருக்கிறத நம்ம பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் அப்டேட். எஸ்பிஓவில் ஓல்டு மெம்பர்ஸ் ஆகட்டும் நியூ மெம்பர்ஸ் ஆகட்டும் இப்போ இருக்கிற இந்த 3 lakhs மெம்பர்ஸும் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் அப்டேட் வந்து மறுபடியும் பண்ணி தான் ஆகணும். இதுக்கு முன்னாடியே நான் பண்ணிட்டேன்னு சொல்லி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்களும் சேர்த்து மறுபடியும் வந்து பண்ணணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பண்ணி வச்சுருக்கிற எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்தீங்கன்னா எரேஸ் பண்ணிட்டாங்க. அதனால் ஃப்ரெஷ்ஷாக வந்து இப்போது கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும், சரிங்களா? ஆல்ரெடி பண்ணி வச்சவங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், உங்கள் டேட்டாஸ் எதுவுமே இருக்காது. அதனால் இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக உட்காந்து ப்ரொஃபைலை வந்து அப்டேட் பண்ணி முடிச்சிருங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு விஷயம். இது வந்து லாஸ்ட்டு சான்ஸ். இதுக்கு மேலே வந்து இனி வந்து சான்ஸ் கிடைக்காது. அதனால் டைம் ஆனாலும் பரவாயில்ல, பொறுமையாக நல்லா ஒவ்வொரு விஷயமா பார்த்து பார்த்து கரெக்டாக அப்டேட் பண்ணிடுங்க. இதுக்கப்புறம் அதை சேஞ்ச் பண்ணவும் முடியாது, மறுபடியும் அப்டேட் பண்ணவும் முடியாது, சரிங்களா? ஓகே, அடுத்த ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா பேங்க் டீட்டெயில்ஸ். பேங்க் டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டைம் அப்டேட் பண்ணி தான் ஆகணும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பண்ணி வச்சுருந்தது அந்த டேட்டாஸ் வந்து டெலிட் ஆகிருக்கும். பேங்க் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணிடுங்க, சரிங்களா? இதுவும் பார்த்தீங்கன்னா இனி வந்து சேஞ்சஸும் பண்ண முடியாது, அப்டேஷனும் பண்ண முடியாது. இதுதான் கடைசி சான்ஸ், சரிங்களா? இந்த பேங்க் டீட்டெயில்ஸை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் பேன் கார்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேங்க் அக்கௌண்ட்டு தான் கொடுக்கணும், சரிங்களா? அதாவது பேங்க் அக்கௌண்ட்டும் பேன் கார்டும் ஒரே நேமில் இருக்கணும். இப்போ நான் வந்து என் பேரில் வந்து பேன் கார்டு இருந்துச்சுன்னா அந்த பேன் கார்டை வந்து எஸ்பிஓவில் கொடுக்குற மாதிரி இருந்தால் அந்த பேன் கார்டு கூட லிங்க் ஆகிருக்கிற பேங்க் அக்கௌண்ட்டு தான் கொடுக்கணும். அதாவது பேன் கார்டில் இருக்கிற நேமும் பேங்க் அக்கௌண்ட் ஹோல்டரோட நேமும் ஒரே மாதிரி இருக்கணும். அதை வந்து கரெக்டாக பார்த்து கரெக்டாக கொடுத்துக்குங்க. சப்போஸ் உங்கள் பேன் கார்டு கொடுத்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க பேங்க் அக்கௌண்ட் கொடுக்கறது, இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களோட பேன் கார்டு கொடுத்துட்டு உங்கள் பேங்க் அக்கௌண்ட் கொடுக்கறது, அந்த மாதிரி வந்து பண்ணக்கூடாது. அப்படி பண்ணுனா ஐடி வந்து பிளாக் ஆயிரும். அதனால் அதை வந்து கரெக்டாக பண்ணிடுங்க. ஒன் பேன் கார்டுக்கு வந்து எந்த பேங்க் அக்கௌண்ட் வந்து மெர்ஜ் ஆகிருக்கோ அந்த அக்கௌண்ட்டு தான் வந்து கொடுத்தே ஆகணும், சரிங்களா? இது வந்து ரெண்டாவது விஷயம். அடுத்தது மூணாவது பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, every one must have any one social media account with your SBO holder name, சரிங்களா? எந்த ஒரு சோஷியல் மீடியா, அதாவது ஏதாவது ஒரு சோஷியல் மீடியாவில் வந்து நம்ம வந்து ஒரு அக்கௌண்ட் வச்சுருக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த சோஷியல் மீடியா வந்து பார்த்திங்கன்னா இந்த 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ஃபேஸ்புக், ஷேர்சாட், இன்ஸ்டாகிராமு, ட்விட்டர், இந்த 4ல் ஏதோ ஒரு சோஷியல் மீடியாவில் வந்து அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணிடுங்க, சரிங்களா? இந்த 4 இதில் வந்து ஏதோ ஒரு இதில் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிவிட்டு அதில் வந்து யூசர் ஐடி எடுத்து வச்சுக்கோங்க. யூசர் ஐடி எடுத்து வச்சு அதை வந்து நீங்கள் கரெக்டாக எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. நான் அடுத்து வரப்போகிற அந்த நாலாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இந்த after create social media account. Send your name, staff ID, social media user name, social media name, இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மெயில் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போது நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணிடுங்க, அப்புறம் பேங்க் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணிடுங்க, அப்புறம் சோஷியல் மீடியா அக்கௌண்ட் வந்து ஒன்று க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், ஷேர் சேட்டாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், ட்விட்டராக இருக்கட்டும், இந்த இதில் வந்து க்ரியேட் பண்ணிவிட்டு அது பார்த்தீங்கன்னா உங்கள் நேமில் தான் வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணணும். சரிங்களா? வேறு நேமில் வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. SBO ஹோல்டரில் SBO அக்கௌண்ட்டில் வந்து உங்கள் நேம் வந்து போட்டு நீங்கள் க்ரியேட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த சோஷியல் மீடியா அக்கௌண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்கள் நேம் தான் வந்து இருக்கணும். சரிங்களா? யூசர் ஐடி வந்து மாறி மாறி வரும், அதை நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். யூசர் ஐடி ஏன்னா எல்லா யூசர் ஐடியும் ஒரே மாதிரி இருக்காது. ஏன்னா யூசர் ஐடி வந்து ஒவ்வொரு யூசருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதனால் யூசர் ஐடி வந்து மாறி மாறி இருக்கலாம். ஆனால் நேம் வந்து அதை கிளிக் பண்ணி வர நேம் வந்து உங்கள் நேமாக இருக்கணும். சரிங்களா? அதனால் அதை வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்து உங்கள் நேமில் வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போது இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இந்த நாளையும் பார்த்தீங்கன்னா மெயில் பண்ண போகிறோம். நம்ம name, staff ID, social media user name, social media நேமும் பார்த்தீங்கன்னா sbopvtllimitedofficial@gmail.com இதை வந்து நம்ம மெயில் பண்ண போகிறோம். சரிங்களா? இந்த 4 டாஸ்க் தான் நம்ம வந்து இப்போ செய்ய போகிறோம். இப்போ கடைசியாக ஒன்று ரெட் கலரில் போட்டிருக்காங்க பாருங்கள். If you are not complete 1 2 3 4 task within 10 days, otherwise your ID will be terminate and get your refund அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த டாஸ்க், இந்த 1 2 3 4 இந்த 4 டாஸ்க் வந்து முடிக்கலைன்னா 10 டேஸ்க்குள்ளே, அதாவது இது 5ஆம் தேதி சொன்னாங்க, 15ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. இந்த 15ஆம் தேதிக்குள்ளே இதை வந்து முடிக்கலைன்னா நமக்கு வந்து நம்ம ஐடி வந்து டெர்மினேட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு ஸ்ட்ரிக்டான ரூல்ஸு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இதை வந்து கண்டிப்பாக எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த கரெக்டாக அந்த 15ஆம் தேதி வர்றதுக்குள்ளே இந்த 4 டாஸ்க்கையும் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடலாம். சரிங்களா? எந்த விஷயம் டவுட்டாக இருந்தாலும் சரி என்கிட்ட கேளுங்க, நான் வந்து சொல்கிறேன். இந்த 4 விஷயங்கள் வந்து இப்போ கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருங்க. சரிங்களா? சரி, இப்போ இந்த 4 விஷயத்தையும் எப்படி வந்து மெயில் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். சரிங்களா? இப்போ அதுக்காக என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணியாச்சு. ப்ரொஃபைல் அப்டேட் பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து நான் அப்டேட் பண்ணிட்டேன். அடுத்தது இந்த சோஷியல் மீடியா அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்றைக்கி இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் கொடுக்கலான்னு சொல்லியிருக்கேன். சரிங்களா? இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா அதுக்கு நம்ம யூசர் ஐடி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்குள்ளே போய்க்குங்க. நம்ம ப்ரொஃபைல் ஐக்கான் கிளிக் பண்ணோன்னே இங்கே மேலே பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். இந்த ரெட் கலருக்கு பக்கத்தில் நம்ம ஐடி போட்டு இங்கே ஒரு ஏரோ மார்க் மாதிரி ஒன்று போட்டிருக்கோம். சரிங்களா? இதுதான் யூசர் ஐடி. இதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டோம்னா இந்த மேலே என்னோடய ஐடி வந்து பார்த்திங்கன்னா தமிழ் 60 60 60 இதுதான் வந்து என்னோடய ஐடி. சரிங்களா? இதை வந்து நான் நோட் பண்ணிக்கிறேன். இதை வந்து மெயில் பண்ண போகிறோம். இப்போ அதுக்கு மெயில் எப்படி பண்ணுறதுன்னா ஜிமெயில்குள்ளே போய்க்குங்க.
ஜிமெயிலில் போயிட்டீங்கன்னா நீங்கள் எஸ்பிஓக்குன்னு ஒரு மெயில் வந்து கொடுத்துருப்பீங்க, சரிங்களா? அந்த மெயிலில் தான் இருந்து நீங்கள் வந்து மெயில் பண்ணணும். அந்த மெயில் ஐடியிலிருந்து தான் நீங்கள் வந்து மெயில் பண்ணணும், சரிங்களா? இப்போ நான் வந்து என்னோடய ஐடியிலேருந்து அந்த மெயில் ஐடிக்கு வந்துட்டேன். அந்த மெயில் ஐடியிலேருந்து கம்போஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த கம்போஸ் ஆப்ஷன் கிளிக் பண்ணோம்னா டு யாருக்கு மெயில் பண்ணுறதுன்னு சொல்லி கேட்கும். இதில் வந்து அந்த எஸ்பிஓ அந்த ஐடி வந்து நம்ம போட்டுக்கணும், சரிங்களா? அந்த இமெயில் ஐடி பார்த்தீங்கன்னா sbopvtltdofficial@gmail.com, sboPVTLdofficial@gmail.com கரெக்டானு செக் பண்ணிக்கலாம். sbopvtltdofficial@gmail.com, sbopvtltdofficial@gmail.com, சரிங்களா? இப்படி கிளிக் பண்ண உடனே கீழே வந்து அந்த மெயில் ஐடி வந்துடுது பாருங்கள், sbopvtltdofficial@gmail.com. இதை நம்ம சூஸ் பண்ணிக்கணும். சூஸ் பண்ணிவிட்டு இந்த சப்ஜெக்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன போடுறீங்கன்னா ப்ரொஃபைல் அப்டேட்னு போட்டுக்கோங்க. அடுத்தது கம்போஸ் இமெயிலில் இதில் வந்து நம்ம போட போகிறோம். இதில் வந்து போடும்போது நேமு, ஸ்டாஃப் ஐடி அவங்க போட்டிருக்காங்க பாருங்கள், அதிலே கொடுத்துருப்பாங்க. என்னென்னா name, staff ID, social media user name, social media name, இந்த நாளையும் வந்து மெயில் பண்ணணும். அது போடும்போதே நம்ம வந்து இன்னும் ரெண்டு விஷயங்களை வந்து சேர்த்து சொல்லணும். என்னென்னா நான் வந்து ப்ரொஃபைலும் அப்டேட் பண்ணிட்டேன், நான் வந்து பேங்க் டீட்டெயில்ஸும் அப்டேட் பண்ணிட்டேன்னு சொல்லணும், சரிங்களா? இதுதான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ நேம் பார்த்தீங்கன்னா நம்ம நேம் வந்து டைப் பண்ணிக்கலாம். அடுத்தது ஸ்டாஃப் ஐடி வந்து பேஸ்ட் பண்ணணும். இதே என்னோடய ஸ்டாஃப் ஐடி, அதை பேஸ்ட் பண்ணிட்டேன். அடுத்தது ப்ரொஃபைல் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன்னு சொல்லணும். I have completed my profile. அடுத்தது பேங்க் டீட்டெயில்ஸும் நான் ஃபில் பண்ணிட்டேன்னு சொல்லணும். I have updated my bank details, சரிங்களா? அடுத்தது அந்த சோஷியல் மீடியாவோட இப்போ நேம் போட்டாச்சு, ஸ்டாஃப் ஐடி போட்டாச்சு, சோஷியல் மீடியா யூசர் நேம் வந்து சொல்லணும். யூசர் நேமும் சோஷியல் மீடியா நேமும் சொல்லணும். இப்போ சோஷியல் மீடியா நேம் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா நேம் வந்து இப்போ இன்ஸ்டாகிராம் கொடுக்குறேன், இன்ஸ்டாகிராம். அடுத்தது யூசர் ஐடி, யூசர் ஐடி பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்ல, என்னோடய யூசர் ஐடி
இந்த ஸ்கூலில்
TAMIL 60 60 60. இந்த மேலே இருக்கிறத நம்ம வந்து கொடுக்க போகிறோம்.
அதுக்கப்புறம் சொட்டை மாதிரி சொட்டையெல்லாம் சொட்டையா
TAMIL 60 60 60.
பையன் ரெண்டு கால்
சரிங்களா? இப்போ இதை முடிச்சுட்டு
அதுக்கப்புறம் ஒரு அரை முட்டு மயக்க மருந்து
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா I have attached my social media user ID screenshot.
கட்டு மருந்து class
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சோஷியல் மீடியா யூசர் ஐடியில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோம் பார்த்தீங்களா, அதையும் வந்து சேர்த்து அட்டாச் பண்ணிடலாம்.
ஒரு
இது வந்து கம்பல்சரி கிடையாது, பட் வந்து இது பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா நம்ம இந்த இடத்துல வந்து சப்போஸ் நேம் வந்து தப்பாக டைப் பண்ணாலும் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்து வந்து அவங்க கரெக்டாக எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை வந்து நீங்கள் போட்டுக்குங்க. சரிங்களா? நீங்கள் சோஷியல் மீடியா எந்த சோஷியல் மீடியா வந்தாலும் சரி அதில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை வந்து போட்டுக்குங்க. ஏன்னா சில பேர் வந்து இங்கே யூசர் ஐடிங்கிற இடத்துல வந்து அவங்க நேம் டைப் பண்ணிடுவாங்க. அதில் வந்து ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டாலும் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வச்சு வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஸ்க்ரீன்ஷாட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதை ஃபில் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம சென்டு கொடுத்துடணும். இது நமக்குன்னா சென்ட் ஆயிரும், அவ்வளோதான். இப்போது நம்ம இந்த இதில் போய் மெயிலில் போனோம்னா இந்த 3 கோடு கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணிவிட்டு சென்ட்டில் போய் பார்த்தோம்னா சென்ட்டில் வந்து டூன்னு இருக்கும். இந்த டூவில் நம்ம வந்து ஆல்ரெடி சென்ட் பண்ணது வந்து இருக்கும். சரிங்களா? அதை கிளிக் பண்ணால் நான் வந்து என்ன பண்ணணும் அதை வந்து இதில் இருக்கும். சரிங்களா? இவ்வளோ தான். இந்த மெயில் அனுப்புகிற விஷயத்தை வந்து எல்லோரும் கண்டிப்பாக பண்ணணும். அதுவும் 15ஆம் தேதிக்குள்ளே வந்து பண்ணியே ஆகணும். சரிங்களா? இப்போ நான் சொன்ன இந்த 4 விஷயங்கள் வந்து எல்லோரும் கம்பல்சரி 15ஆம் தேதிக்குள்ளே பண்ணியே ஆகணும். அப்படி பண்ணலைன்னா நம்ம யூசர் ஐடி வந்து நம்ம SBO ID வந்து சஸ்பெண்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு பே பண்ண அந்த அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் SBOவில் ஒர்க் பண்ண முடியாது. அதனால் எல்லோரும் தயவு செஞ்சு இதுக்குன்னு ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி கரெக்டாக ஃபில் பண்ணி கரெக்டாக அப்டேட் பண்ணிடுங்க. கரெக்டாக மெயிலும் பண்ணிடுங்க. இதுதான் நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான வேலை. ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் டாஸ்க் இதுதான். சரிங்களா? 15ஆம் தேதிக்குள்ளே எல்லோரும் இதை பண்ணி முடிச்சிடுங்க. இதுக்கப்புறம் தான் நிறைய டாஸ்க் வர இருக்குது. இது எந்த அளவுக்கு சீக்கிரம் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு சீக்கிரம் ரீஓப்பனும் ஆகும், நம்ம ஒர்க்கும் பண்ணலாம், இன்கமும் வாங்கலாம். சரிங்களா? Thank you.